மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
MaayanMayam நேயர்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். MaayanMayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஆங்கில மாதத்தை பொறுத்தவரையிலும் இப்போ கன்னி ராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த கன்னி ராசியை பற்றி பார்க்கும்போது செவ்வாய் மற்றும் ராகு சாதகமாக சுபபலம் பெற்றிருக்காங்க. பாக்கியஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் வலம் வர்றதுனால சுப நிகழ்ச்சிகளுக்கு குறைவு இருக்காது. சனி பகவான் அனுகூலமாக இருக்கிறதுனால கடகராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறதுனாலையும் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு பலருக்கும் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கும் மன நிறைவிற்கும் குறைவு இருக்காது. நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொடர்புகள்லாம் கிடைக்கும். லாபமும் வருமானமும் உயரும். தசா புத்திகள் சுபபலம் பெற்றிருக்கிறதுனால அரசாங்க பதவி ஒன்று கிடைப்பதற்கு அனுகூலமான மாதம். குரு சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தருவார்கள். கன்னி பெண்களுக்கு நல்ல வரனையும் அமைத்து கொடுப்பார். ராசியாதிபதி புதன் குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருக்கிறதுனால குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீண்ட நாட்களாக இருந்து வந்த வம்பு வழக்குகளுக்கு தற்போது ஒரு நல்ல தீர்ப்பு கிடைச்சி உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்கவலைகளை எல்லாம் விலகும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடிகள் எல்லாமும் குறையும். பூர்வீக சொத்து விவகாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து சுமூக தீர்வு கிடைக்கும். எல்லா விஷயத்திலும் வெற்றி உண்டு. எவ்வளவுதான் சிக்கல்கள் வந்தாலும் சமாளித்து ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறும். தொழில் வெற்றி நடைபோடும். தொல்லை தந்தவங்கெல்லாம் உங்களை விட்டு விலகி போவாங்க. குடும்ப ஒற்றுமை பலப்படும். யாரையும் நம்பி எதையும் செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படாதீங்க. அதிகமான விழிப்புணர்ச்சி ரொம்ப ரொம்ப தேவை. குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க.
மாணவர்கள் பலவீனமான பாடத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்கள் ஊரின் அருகில் உள்ள வாராகி அம்மன் ஆலயத்திற்கு சென்று சாயங்காலத்தில் ரெண்டு நெய் தீபம் ஏற்றி வர உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியாக தீரும். அதே மாதிரி நீங்கள் எந்த காரியத்தை நினச்சி இது பண்ணாலும் திருத்தணி அருகே உள்ள அகோர் பாதசனீஸ்வரர் கோவிலில் மகிஷ வாராகி பஞ்சமுகத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு விரலி மஞ்சள் நூற்றி எட்டு எண்ணு உள்ளதை மாலையாக தொடுத்து அந்த அம்மனுக்கு சாத்தி வர உங்களோட பிரச்சனைகள்லாம் சீக்கிரமே தீரும்.